அவர் இவ்வூரில் யாக்கையை ஒதுக்கித் தள்ளிவிட்டு பரத்தினில் இரண்டரக் கலந்தார். அவருடைய திருமேனி ராமநாதபுரத்திற்கு வெளிப்பட்டணமாக இருக்கும் பகுதியான லட்சுமிபுரம் என்னும் ஊரில் சமாதி வைத்து திருக்கோவில் எழுப்ப பெற்றிருக்கிறது. சுபகிருத வருஷம் தை மாதம் விசாக நட்சத்திரத்தன்று ஸ்ரீ தாயுமான சுவாமிகள் மகா சமாதி அடைந்திருந்தார். இதுகாரும் பல பல திருக்கூட்டத்தார்களால் நிர்வாகிக்கப்பட்டு வந்திருக்கும் இந்த சமாதி திருக்கோயில் ஸ்தாபனம் இப்பொழுது ஸ்ரீ ராமகிருஷ்ண தபோவனத்தின் நிர்வாகத்தின் கீழ் இயங்கி வருகிறது. சரித்திர வரலாற்றின்படி விஜயரங்க சொக்கநாதர் திருச்சிராப்பள்ளியில் அரசாண்ட காலம் கிபி 1704 முதல் 1731 வரையிலாகும். இந்த அரசரது காலத்தில் கேடிலியப்ப பிள்ளை சம்பிரதியாக உத்தியோகம் பார்த்திருக்கிறார். சுமார் கிபி 1707இல் தாயுமானவர் இவருக்கு பிள்ளையாக பிறந்திருக்க வேண்டும்.